ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாற்பத்தி நான்காவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். தேவைக்கு மேல் பணம் வரும் அமைப்பு, ஆரோக்கிய ரேகையின் சிறப்பு விளக்கம். ஆரோக்கிய ரேகை சிறப்பு விளக்கம். பணம் வந்ததும் வரப்போகும் வியாதி, பணம் வரும் வியாதியும் வரும். அதை குறிப்பிடுவதுதான் இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை. இப்ப நம்ம புதன் மேடு சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேட்டை நோக்கி வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகைன்னு சொல்லுவோம். சரிங்களா? புதன் மேடு உயர்வா இருந்துருச்சுனாவே பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய புத்தி சாதுரியம் நிறைந்தவர்கள் புதன் ஆதிக்கம் உடையவர்கள். பேச்சில் சிறந்த அடுக்கு மொழியில் பேசக்கூடிய திறமை உடையவர்கள் புத ஆதிக்கம் உடையவர்கள். புதன் மேடு உயர்வா இருந்தாவே அவங்கள்ட்ட பேச்சு திறமை இருக்கும். புதன்னாவே வியாபாரின்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வியாபார நுணுக்கம் தெரிந்தவர்கள். உடலை அதிகமாக உழைக்காமல் மூளையை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்தி பேச்சின் மூலமாக வாழ்வில் உயரக்கூடியவர்கள் புத ஆதிக்கம் உடையவர்கள். வியாபாரம் பேசியே வியாபாரத்தை செய்யக்கூடிய ஒரு தலை சிறந்த வியாபாரியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் மேட்டில் ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா எத்துறையில் இருந்தாலும் பணத்தை கூட்டி அள்ளக்கூடிய ஒரு புத்தி சாதுரியம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அரசியல்வாதி கையில வந்து ஒரு முக்கோணம் இருந்துருச்சுன்னா பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டிய அரசியலுக்கு அரசியலுக்கு வந்து அரசியலில் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணராக இருப்பார். பணம் மட்டுமே அவருக்கு தேவை, குறிக்கோள். புதன் வந்து ஒரு கையில எந்த கையா இருந்தாலும் சரி, ஆணுக்காய் இருந்தாலும் பெண்ணுக்காய் இருந்தாலும் புதன் அதிகமாக இருந்தால் பேச்சு திறமை, வியாபார திறமை, நல்ல ஒரு புத்தி சாதுரியம் இருக்கும். அதன் மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு எப்படி என்பதை மிக எளிமையாக கண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபராக இருப்பார். அந்த புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு அர்த்தம். இந்த ஆரோக்கிய ரேகை புதன் ரேகை கையில் இருந்தால் உங்களுக்கு தேவைக்கு மேல் பணம் வரும். நல்லா புரிஞ்சுங்க. பணம் அதிகமாக வரும்போது தான் அந்த ரேகையே வரும். பணம் அதிகமாக வந்துடும். பணம் வந்ததுக்கு அப்புறம் ஆறு மாதத்திற்குள் வியாதி வரப்போகின்றது என்பதை காண்பிக்கக்கூடியதும் இந்த ரேகை தான். தேவைக்கு அதிகமாக பணம் வரும், ஆறு மாசத்துக்குள்ள வியாதி வரப்போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது இந்த ரேகையை வச்சுதான்.
பணம் ஒரு மனிதனுக்கு அதிகமாக வரும் பொழுது ஆரோக்கியம் மேம்படுகிறது, வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பார். இப்ப சுக்கிர மேடு அதிகமாக இருந்து இந்த புதன் மேடு அதிகமாக இருந்து புதன் ரேகை வந்துருச்சுன்னு வச்சுங்க, செக்ஸுவல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. புத சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார், தேவைக்கு மேல் அதிகமாக சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தூண்டக்கூடியவர் சுக்கிர பகவான். புதன் மேடு புத்தி சாதுரியத்தால் பணம் சம்பாதிக்கக்கூடியவர். அப்போ வந்து இந்த ரேகை புதன் ரேகை இந்த புதன் ரேகை வரும் பொழுது, ஆரோக்கிய ரேகை வரும் பொழுது நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி செக்ஸுவல்னால வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ குரு மேடு உயர்வா இருக்கு, இந்த ரேகை வருது. அப்போ ஆதிக்க துறையில் நிறைய சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. அப்பொழுது வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ சனி மேடு உயர்வா இருக்கு, அப்போ ஆரோக்கிய ரேகை வந்ததுன்னா அவர்கள் சர்வ அதாவது ஓ ஆயுள் விருத்தி நல்லா இருக்கும், எல்லா கலைகளும் தெரிந்த ஒரு நல்ல விவரம் தெரிந்தவராக இருப்பார், வாழ்வில் உயர்ந்த நிலையில் இருப்பார். பணத்தை சம்பாதிக்கும் பொழுது இந்த வியாதியும் வந்துடும். அதே மாதிரி சூரிய மேடு, சூரிய மேடு உயர்வா இருந்து இந்த புதன் ரேகை வந்துச்சுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. புதன் ரேகை புதன் மேட்டுக்கு சென்றால் உங்களுக்கு ஆயுள் விருத்தி என்று கைரேகை நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எப்படி இருந்தால் சிறப்பு, எப்படி இருந்தால் வியாதி வரும், எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை மிக தெளிவாக நம்ம விளக்க போறோம். இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, புதன் ரேகை ஆயுள் ரேகையை தொடக்கூடாது. ஒன்று ரெண்டு, மொதல் பாயிண்ட், ஆயுள் ரேகை புதன் மேட்டுக்கு வர ரேகை தொடக்கூடாது. இருதய ரேகையை தொடக்கூடாது. இருதய ரேகையை போய் இந்த புதன் ரேகை, இப்போ இந்த மாதிரி இது புதன் ரேகை தான், புதன் மேட்டுக்கு போகிற ரேகை புதன் ரேகை தான். இந்த புதன் ரேகை இருதய ரேகை இப்படி தொடுது, தொட்டுதுன்னா அந்த இப்போ இருதய நோய் கண்டிப்பாக வரும். அதுல இருந்து நம்ம காப்பாற்றிக்கணுங்கிறது எச்சரிக்கை ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்துடும். இப்போ ஒரு ரேகை ஆயுள் ரேகையை போய் தொடுது, ஆயுள் ரேகையை தொடும் பொழுது உங்களுக்கு வியாதி வரப்போகுது அப்படிங்கிறது ஆறு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும். இந்த புதன் ரேகை, இந்த ஆயுள் இந்த புதன் ரேகை ஆயுள் ரேகையை கட் பண்ணிச்சுன்னு வச்சுங்க, அந்த இடத்தில் மரண மரணத்துக்கு நிகரான கண்டம் அல்லது மரணம் இது வருவதற்கு வாய்ப்புண்டு. மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. ஆயுள் ரேகையை கட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு அந்த வயதில் மரணத்துக்கு நிகரான கண்டம் அல்லது மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கை. இருதய ரேகையை டச் பண்ணக்கூடாது சார், ஆயுள் ரேகை டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணா வியாதி, கட் பண்ணா மரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆயுள் ரேகையும் இருதய ரேகையும் டச் பண்ணாம இங்க பாருங்க, நான் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி புதன் மேட்டை நோக்கி ரேகை இருந்து இன்னொரு ரேகை பக்கத்துல வந்துன்னா அது இச்சா ரேகைன்னு அர்த்தம். அப்போ உடல் பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்ல ஆரோக்கியம், உடல் பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ரேகை வந்து புத்தி ரேகையை போய் டச் பண்ணுது சார். புத்தி ரேகையை டச் பண்ணும், ரெண்டு கையிலையும் புத்தி ரேகையை இந்த புதன் ரேகை டச் பண்ணுச்சுன்னா அதாவது அது ஜோதிடத்துறையில் மிகச்சிறந்த ஜோதிட ஜாம்பவனாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதெல்லாம் இல்லைன்னா ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். அதெல்லாம் இல்லைன்னா ஜோதிடத்தில் அனுமானம் விருப்பம் இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த புத்தி ரேகையை ரெண்டு கையிலையும் புதன் ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா வாக்கு பலிதம் இருக்கும். நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்புண்டு. கெட்டதை வாயால் சொன்னால் உடனே பழித்து விடுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புதன் ரேகை என்ன பண்ணும், புத்தி ரேகையை தொட்டால் உங்களுக்கு வாக்கு பலிதம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாக்கு பலிதம். இப்ப இந்த புதன் ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இது சேர்ந்து ஒரு முக்கோணம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி முக்கோணம் இருந்தால் அவர்களுக்கு நல்ல கடவுள் பக்தி, தெய்வ நம்பிக்கை, நல்ல சிறந்த இது மாதிரி முக்கோணம் இருந்தால் வாழ்வில் சிறந்த நிலையில் இருப்பார்கள். பணத்துக்கு பற்றாக்குறையே இருக்காது. எதுல ஆயுள் ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இருதய ரேகை தொட்டால் இருதய நோய் வரும். இந்த மாதிரி ரேகை ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. பணம் வரும், தேவைக்கு மேல் பணம் வரும். இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாவே தேவைக்கு மேல பணம் வந்துடும். பணம் வரும்போது நல்லா சாப்பிடுவோம். சாப்பிடும்போது என்ன ஆகும், வயிறு உப்புசம், வயிறு உப்பிக்கும், செரிமான கோளாறு வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், வலிப்பு, வாதம், பித்தம், கபம், இந்த சொல்லக்கூடிய இந்த ரேகைகள் எல்லாமே வரும். மெயினா வர்றது இந்த புதன் ரேகைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த ரேகை விடுபட்டு இருந்ததுன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த மாதிரி கோணல் கோணலாக இருந்ததுன்னா வாதம் சம்பந்தப்பட்டது, வலிப்பு சம்பந்தப்பட்ட நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி தீவு இருந்தால் வியாதி அதிகமாக இருக்கும். இந்த ரேகையில சங்கிலி தொடர்பு மாதிரி இருந்ததுன்னா அடிக்கடி வியாதி வந்து கஷ்டப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இதை எல்லாமே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்துடும். நம்ம கையை பார்த்துக்கிட்டே இருக்கோம். டெய்லி எந்திரிச்சோம்னா கையை பார்க்குறோம் இல்லையா, பார்க்கும்போதே தெரியும் இந்த ரேகை புதுசாக ஆரம்பிச்சிருச்சுனாவே நம்ம உடம்பை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும்னு அர்த்தம். இந்த ரேகை எல்லாருக்கும் இருக்காது. இது இல்லைன்னா உங்க உடம்பு நல்லா இருக்கு, வியாதி இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ரேகை வந்ததுன்னா பணம் அளவுக்கு அதிகமாக, தேவைக்கு அதிகமாக பணம் வரும் பொழுது இந்த ரேகை வரும். பணம் வரும் பொழுது என்ன பண்ணுவோம், நம்ம ஜாலியா சந்தோஷமா அனுபவிப்போம். உலக சுகங்களை அனுபவிக்கும் பொழுது நம்ம வயிறு நிறைய சாப்பிடும் பொழுது செரிமான கோளாறு, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில வந்து ஒரு சின்ன நீர்க்கட்டி மாதிரி இல்லை வயிற்றுல வந்து கோளாறு கட்டி வருவதற்கு வா வாய்ப்புண்டு. ஆப்ரேஷன் செய்வதற்கு கல், குடல்ல கல் இருக்கு இல்லையா, அந்த உட வயிற்றில் கல் இருக்கிறவர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வியாதி வரும்.
நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வரும். எதுவுமே இல்லைன்னா இந்த ரேகை வந்ததுன்னா பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் கண்டிப்பாக ஏதோ ஒரு வியாதி வந்தால் தான் ஆறு மாதத்திற்கு முன்னாடியே வியாதி வரப்போகின்றது என்பதை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தான் இந்த புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை. நல்லா திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். புதன் ரேகை கண்டால் ஆயுள் ரேகையை வெட்டக்கூடாது, இறுதி ரேகையை வெட்டக்கூடாது. சரிங்களா? ரெண்டு ரேகை சேர்ந்த மாதிரி இப்படி இருந்துருச்சுன்னா உங்களுக்கு உடல் பலமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகை லைட்டாக இருக்குது, இந்த ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா ஆயில் ரேகையில் ஏதாவது குறை காணும் பொழுது வியாதி வந்ததுன்னா சரியாக ச சீக்கிரம் சரியாயிடும். இந்த ஆரோக்கிய ரேகை அதை வந்து சரி பண்ணக்கூடியது ஆரோக்கிய ரேகை ஒன்று. ரெண்டாவது, உங்கள் புதன் ரேகை கண்டால், ஆரோக்கிய ரேகை கண்டாவே தேவைக்கு அதிகமாக பணம் வந்துவிடும். பணம் வந்த பிறகு ஆறு மாதத்திற்கு முன்பாக வியாதி வருவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை வரும். இந்த ஆரோக்கிய ரேகை வந்தாவே உங்களுக்கு வியாதி வரப்போகின்றது என்பதை ஆறு மாதத்திற்கு முன்னே முன்னரே காட்டக்கூடியதான் இந்த புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கியம் மேம்படும், தேவைக்கு அதிகமாக பணம் வரும். அதாவது மரணத்துக்கு நிகரான கண்டம் வரும், இருதய நோய் வரும், வலிப்பு வரும், வாதம், பித்தம், கபம் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அது எல்லாத்திலும் இருந்து விடுபட முடியும். இப்போ இருதய நோய் வருவதற்கு இருதய ரேகையில போய் இந்த புதன் ரேகை டச் பண்ணுது சார். அப்போ நம்ம இருதயத்தை பத்திரமாக பார்த்து கொண்டால் அந்த நோயிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி ஆயில் ரேகை வெட்டுது, அப்போ ஏதோ ஒரு வியாதி வரப்போகுது, நம்ம உடம்பை நம்ம கண்ட்ரோலாக பார்த்துக்கிட்டோம்னா பணம் நிறைய வந்துடும் இல்லையா? அப்போ பார்த்துக்கிட்டோம்னா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். இதே போல் நம்ம கையை பார்த்து, கை என்பது வாழ்க்கை, வாழ்க்கையினுடைய நிலையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி. மிக தெளிவாக நல்லா கையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக விடுபட்டு வியாதி இல்லாத நல்ல வாழ்க்கையை வாழலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.